இது எறா பொடி. எறா பொடி யாராருக்கு பிடிக்கும் அப்படின்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். எனக்கு எறா பொடி ரொம்ப பிடிக்கும், பச்சையாகவே சாப்பிடுவேன், ரொம்ப பிடிக்கும் இது. பாருங்க, பச்சையாகவே சாப்பிடலாம், உப்பு போட்டு காஞ்சிருக்கா, டேஸ்ட்டாக இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாருமே நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லிட்டு கடவுளை நான் வேண்டிக்கிறேன். இன்றைக்கி நான் என்ன லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வீடியோ. எல்லா காய்கறிகளையும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, எல்லாத்தையுமே போட்டு சாம்பார் வைக்க போகிறேன். சாதம் வடித்து ரெடி பண்ணிட்டேன். பருப்பு வெந்துட்டு இருக்கு, பயங்கர சவுண்டோட வெந்துட்டு இருக்கு. குக்கர் என்ன பிரச்சனைன்னு தெரியல, அது சாயந்தரம் தான் சரி பண்ணணும். அங்கிள்கிட்ட சொல்லி சரி பண்ணணும். அந்த இது பூரா ஸ்டீம் பூரா வெளியில் வந்துக்கிட்டே இருக்கு. நானும் அந்த கேஸ் கட்டை மாற்றி மாற்றி போட்டு பார்க்குறேன், அது சரியாக மாட்டேங்குது. அது என்ன பண்ணால் அது சரியாகும்னு யாருக்கா தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். அந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணலாம். இன்னைக்கு வந்து எல்லா காய்கறியுமே கலவையாக இருக்குது. சவு சவு ஒன்று இருக்குது, அது மாதிரி புடலங்காய் இருக்குது, கேரட் இருக்குது, கத்திரிக்காய் இருக்குது. இதெல்லாம் வாங்கிட்டு ஒரு வாரம் ஆகுது. இது சமைக்காமே அப்படியே வச்சுட்டு, ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படியே. இதை வந்து ஃபஸ்ட்டு காலி பண்ணிடுவோம். இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் போட்டு ஒரு சாம்பார் வச்சுருவோம். ரசம் தாளிக்கலான்ட்டு இருக்கேன். ரசம் வச்சுட்டு ஒரு தக்காளி ரசம், அவசர ரசம் நம்ம வைப்போம் பார்த்தீங்களா, எப்பயுமே புளி கரைச்சி தக்காளி கரைச்சி மிளகு சீரகம் பூண்டு நுணுக்கி போட்டு அந்த மாதிரி ரசம் தான் அன்றைக்கி வைக்க போகிறேன். அப்புறம் ஒரு ஸ்பெஷல் ரெசிபி இருக்குது பாருங்க, ட்ரை ப்ரான். இது எறா பொடி. எறா பொடி யாராருக்கு பிடிக்கும் அப்படின்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். எனக்கு எறா பொடி ரொம்ப பிடிக்கும், பச்சையாகவே சாப்பிடுவேன், ரொம்ப பிடிக்கும் இது. பாருங்க, பச்சையாகவே சாப்பிடலாம், உப்பு போட்டு காஞ்சிருக்கா, டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்குது. வறுத்தா இன்னும் சூப்பராக இருக்கும். இதை வந்து அப்படியே ட்ரை ரோஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். சாம்பார் வைக்க போகிறேன், ரசம் வைக்க போகிறேன், அந்த மாதிரி எறா பொடியாக ஃப்ரை பண்ணி வைக்க போகிறேன். அதான் இன்றைக்கி நம்ம வீட்டு லஞ்சு. சூப்பராக இருக்கும். எறா பொடி யாராருக்கு பிடிக்கும்ன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும், பச்சையாகவே சாப்பிட்ருவேன் நான். இதை விட குட்டி குட்டியாக இருக்கும் பார்த்தீங்களா, சென்னா பண்ணி பொடி, அது சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். உப்புலாம் கொஞ்சம் தூக்கலாக போட்டுருப்பாங்க, சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நம்ம கொட்டி பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. இது எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வறுத்துடணும். வெறும் வாணலில் போட்டு வறுத்துட்டு லைட்டாக தேய்ச்சோம்னா இந்த இந்த கால் மாதிரிலாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் போயிடும். நல்லா இந்த நொர நொரன்னு இருக்கிறதெல்லாம் போயிடும். புடச்சோம்னா அப்படியே க்ளீன் ஆகிடும். இது அந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுக்கணும். லைட்டாக வறுத்துட்டு க்ளீன் பண்ணுவோம். இது ஒன்று ஒன்றாலாம் இப்போ தலையெல்லாம் பிச்சிட்டு இருக்க முடியாது, நாங்கள் தலையோடய சாப்பிட்ருவோம். சூப்பராக இருக்கு பாருங்க, உப்பு போட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இதை வந்து நம்ம இப்போ ரோஸ்ட் பண்ண போகிறோம்.
காய்கறிலாம் நிறைய வாங்கிட்டு வந்து இருந்துடுச்சு. ஏன்னா சிக்கன் மட்டன் அது மாதிரி சமைச்சிட்டேன். ஃபிஷ்ஷெல்லாம் வாங்கிட்டு வந்து சமைச்சதால் மீனெல்லாம் பார்த்த உடனே காய்கறியை ஒதுக்கி வச்சாச்சு. இன்றைக்கி வந்து எல்லாத்தையுமே சேர்த்து காலி பண்ணிடணும். எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் போட்டு சாம்பார் வைக்கலான்னு இருக்கேன். சாதம் வடிச்சிட்டேன். அதை உடனே ஹாட் பேக்கில் எடுத்து வச்சாதான், இல்லைனாக்கா ஆறிடுச்சுனாக்கா ரொம்ப தனித்தனியாக வித விதையாக ஆகிடும். இல்லை ஹாட் பேக்கில் போட்டு வச்சிட்டோம்னாக்கா அப்படியே சாஃப்டாக இருக்கும் சாதம். அதை மூடி வச்சுட்டேன். இப்போ சாம்பார் தாளிச்சிடலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுட்டு வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கிட வேண்டியதாக. காய்கறியை போட்டுட்டு மசாலாலாம் சேர்த்துடலாம். நம்ம சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் சாம்பாருக்கு. சாம்பார் வெங்காயம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது போடும்போது தான் நல்லா வாசமாக இருக்கும். இல்லைன்னா மட்டும் பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. நான் இப்படி தான் சாம்பார் வைப்பேன். சாம்பார் வைக்கிறது எல்லாருமே ஒவ்வொரு மாடல் வைப்பாங்க. நான் இந்த மாடல் வைப்பேன். இன்னொன்று மதுரை சாம்பார் வைப்பேன். அது வந்து அங்கிளுக்கு ரொம்ப பிடிக்கும், மதுரை ஸ்டைலு அது. அது வேறு மாடலில் வைப்பாங்க. இது வந்து எங்கள் ஊர் பக்கத்தில் இப்படி தான் வைப்பாங்க. வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு காய்கறியெல்லாம் அது கூடவே போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். கருவேப்பிலையும் போட்டிருக்கேன். மஞ்சப்பொடி போட்டுக்கோங்க. இது வந்து குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போடுறேன். மஞ்சப்பொடி கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன். பெருங்காயம், உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. எல்லாத்தையுமே போட்டு கொஞ்சம் நேரம் கலந்துக்கோங்க. சக்தி சாம்பார் பொடி வச்சுருக்கேன், அது கொஞ்சம் போடுவேன் நான். அது என்ன பண்ணும், நல்லா வாசனையாக இருக்கும். அதில் கொஞ்சமாக தான் போடுவேன். நம்ம குழம்பு மிளகாத்தூள் போட்டால் தான் குழம்பு வந்து திக்காக இருக்கும், நல்லா டேஸ்ட்டும் கொடுக்கும். இது வந்து இந்த சாம்பார் பொடி போடுறதால கொஞ்சம் வாசனை கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். அதனால் அந்த சக்தி சாம்பார் பொடியில் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் போட்டுக்கிறது. போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு பருப்பு வேக வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, கொஞ்சம் ரசத்துக்கு எடுத்து வச்சுக்கிட்டேன். மீதியை வந்து சாம்பாருக்கு போட்டுக்கிட்டேன். இதில் தண்ணியை ஊற்றி கலந்து வேக வேகட்டும். அது வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். புளி கரைச்சி ஊற்றுனாக்கா சாம்பார் ரெடி ஆயிரும். நல்லா காய் வெந்ததுக்கப்புறம் புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், சிம்பிளான சாம்பார் தான் இது. ரசத்துக்கு வந்து புளி ஊற வச்சுருந்தேன். அரிசி கழுவுன தண்ணியில் தான் நான் ஊற வைப்பேன் புளியை. அதில் வந்து நம்ம பருப்பு எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதில் கொஞ்சமாக நான் போட்டுக்கிட்டேன். மூணு தக்காளி பெருங்காயம் போட்டிருக்கேன். மஞ்சப்பொடி ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன். உப்பு போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு கட்டி பூண்டு, ஃபுல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். மிளகு சீரகத்தையும் ஃபஸ்ட்டு நுணுக்கிட்டு மிக்சியில் லாஸ்ட்டில் பூண்டை போட்டு ஒரு சுற்றி சுற்றி அதையும் எடுத்து இது கூட போட்டு நல்லா கரைச்சி விட்ருங்க. கரைச்சிட்டு உப்பு டெஸ்ட் பண்ணிக்கோங்க. உப்பு கரெக்டாக இருந்துச்சுன்னா அப்படியே தூக்கி ஸ்டவ்வில் வைக்க வேண்டியது தான். சாம்பார் வெந்துட்டுருக்கு. இதையும் தூக்கி ஒரு பக்கம் போட்டுட்டோம்னாக்கா தாளிச்சாக்கா ரசமும் ரெடி ஆயிரும். டக்குன்னு செஞ்சிடலாம். சாம்பார், ரசம், ஒரு எறா பொரியல், எறா பொடி பொரியல், அவ்வளோதான் இன்றைக்கி நம்ம வீட்டு லஞ்சு.
ரொம்ப மெனக்கட வேண்டாம், அந்த ரசத்துக்கும் சாம்பாருக்கும் ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதுதான் என்னோடய அவசர சாம்பார், அச அவசர ரசம். மதுரை சாம்பார் அப்படி கிடையாது, அது கொஞ்சம் மெனக்கிட்டு வைக்கணும். தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றுவாங்க மதுரையில் வந்து சாம்பாரில் தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றுவாங்க. இப்போ எல்லாத்தையுமே போட்டாச்சு பாருங்கள். நல்லா கரைச்சிட்டு உப்பு செக் பண்ணிட்டேன். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது ரசம். சாம்பார்லேயும் காய்கறி வந்து வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் திக்காகணும், அவ்வளோதான். புளியை கரைச்சி ஊற்றிட்டு நல்லா கொதிக்கட்டும். இதை ஸ்டவ்வை மாற்றி வச்சுருவோம். ரொம்ப தண்ணியாக இறக்கக்கூடாது சாம்பாராக, கொஞ்சம் திக்காக இறக்குனா தானே நம்ம சாதத்தில் போய் ஒட்டும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரசத்தை கொதிக்க வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த எறாவை வறுத்துருவோம். அது வறுத்துட்டாக்கா நம்ம போயிட்டு புடச்சி எடுத்துகிட்டு வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். வானலில் எண்ணெய்லாம் ஊற்றக்கூடாது. ப்ளெயின் வானலில் அப்படியே எறாவை போட்டுட்டு லைட்டாக வருங்க. சிம்மில் வச்சுட்டு கொஞ்சமாக வறுத்துக்கோங்க. நல்லா வறுபட்ட உடனே முறத்தில் கொட்டி ஆற போட்டுருவோம். ஆற போட்டுட்டு அதுக்கப்புறமா கையால் இப்படி இப்படி தேய்ச்சி தேய்ச்சி விட்டிங்கன்னு வச்சுங்களேன், இந்த எறாவோட கால் இந்த நீள நீளமாக அந்த முள் மாதிரி இருக்கும், அதெல்லாமே உடஞ்சி போயிருக்கும். ஃப்ரை பண்ணோடனே அது உடஞ்சிரும். அது தேய்ச்சிட்டு புடச்சிட்டிங்கனாக்கா சுத்தமாக ஆகிடும். நான் காமிக்கிறேன் பாருங்களேன், அவ்வளோ க்ளீனாக இருக்கும். ரசத்தையும் ஒரு ஸ்டவ்வில் போட்டுட்டேன், அது கொதிச்சிட்ருக்கு. அந்த பக்கம் சாம்பாரும் ரெடி ஆகிட்டுருக்கு. ரசம் நுர பொங்கி வர்றதுக்குள்ளே நம்ம தாளிச்சிருவோம். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டிருக்கேன், மூணு காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நிறைய காரம் ஆயிடுச்சுனாக்கா ரசத்தை வந்து சாப்பிடும்போது ரொம்ப காரமாக இருக்குன்னு சாப்பிட மாட்டாங்க. சில பேர் வந்து டம்ளர்லலாம் ஊற்றி குடிப்பாங்க பார்த்தீங்களா, அதனால் சொன்னேன் நான். சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. லாஸ்ட்டில் ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டு அதை மூடி வச்சுட்டேன். பாருங்கள், ரசம் வந்து நல்லா பொங்கி கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ தாளிப்பு அதில் ஊற்றிட்டு நம்ம மூடிட வேண்டியது தான். வாசனை வெளியில் போகாமல் மூடிட்டோன்னா சாப்பிட்றப்ப நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதிக காரம் இல்லாமல் வைக்கணும் ரசம். ஏன்னாக்கா சாதத்தில் ஊற்றி சாப்பிடுவாங்க, விருப்பப்பட்டாங்கனாக்கா டம்ளரில் கூட ஊற்றி குடிப்பாங்க. அதனாலக்கா கொஞ்சம் காரம் கம்மியாக இருந்துச்சுனாக்கா ஊற்றி குடிக்கிறதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காரம் இல்லாமல் இருந்தால் தான் புறை ஏறாது. இப்போ வந்து எறா ஃப்ரை பண்ண போகிறோம் பார்த்திங்களா, அதுக்கு ஒரு பத்து பல் பூண்டு, வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன், கொஞ்சம் சின்ன வெங்காயம் கலந்து போடணுன்னு கூட கிடையாது, ஒரே வெங்காயத்தை கூட போடலாம். போட்டுட்டு இதில் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். காஷ்மீரி சில்லி பவுடர் தான் போடுறேன், காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு ஒரு ஸ்பூனும் அப்புறம் கொஞ்சோண்டு போடுறேன். நான் ஒரு ஸ்பூன் போட்டாலே கரெக்டாக இருக்கும். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். இதை அப்படியே மிக்சியில் சும்மா கொர கொரப்பாக அரைங்க, ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், கொர கொரப்பாக அரைங்க. புடச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். எறா பொடி வந்து இந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணணும். அதை வந்து தண்ணியில் போட்டு அலசிட்டு போடணும். இப்போ வானலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். சோம்பு போட்டு தாளிச்சிக்கலாம். கொஞ்சமாக சோம்பு போட்டு தாளிச்சிட்டு நம்ம நுணுக்கி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அந்த மசாலாவை இதில் போட்டுருங்க.
போட்டு கொஞ்சம் நேரம் அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு அதுக்கப்புறமா எறா பொடி புடச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, க்ளீன் பண்ணி அதை தண்ணி ஊற்றி நல்லா அலசி பிழிஞ்சிட்டு எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. அப்படியே அதை வந்து இந்த மசாலா கூட சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்ச நேரம் ஃப்ரை பண்ணாலே போதும், அது வெந்து போயிடும். ஏற்கனவே நம்ம வந்து அதை ஃப்ரை பண்ணி தான் எடுத்துருக்கோம். எறா வறுத்துட்டோம் பார்த்தீங்களா, அதனால் சீக்கிரமாக அது வெந்து போயிடும். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நல்லா எறாவாக பார்த்து வாங்கிக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு எறா எடுத்து சாப்பிட்டு பார்த்தாலே தெரியும் உப்புலாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து வாங்கிக்கோங்க. சில எறா வந்து டேஸ்ட் இல்லாமல் இருக்கும், அதெல்லாம் வாங்காதீங்க. நல்லா எறாவாக பார்த்து வாங்கினீங்கனாக்கா சூப்பராக இருக்கும். பாருங்கள், சாம்பார், ரசம், சாதம் எல்லாமே சிம்பிளான ரெசிபி தான் இன்றைக்கி. ஆனால் எல்லாமே டேஸ்ட்டாக இருந்துச்சு, எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.